Bonjour, இன்னைக்கு ninth July two thousand twenty four, neuf juillet deux mille vingt-quatre. இன்னைக்கு வந்து மார்தி மார்ஸ்க்குரிய நாள், செவ்வாய், டியூஸ்டே. இல்ல Le pouvoir du suprême est infini. C'est notre foi qui est petite. vingt-trois août mille neuf cent cinquante-quatre. Le pouvoir du suprême அப்படின்னு சொன்னா சுப்ரீம் அப்படிங்கிற பரமாத்மாவின், புவார்ங்கிறது பவர், சக்தி, பரமாத்மாவின் சக்தி. ஏ ஏங்கிறது ஈஸ், உள்ளது, இருக்கிறதுன்னு தமிழ் சொல்லலாம். ஆஃபினிங்கிறது எல்லை, இன்ஃபினிட்டின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். எல்லை அடங்காதது, அளவில்லாதது, அளக்க முடியாதது, எப்படி முடிவிலி. C'est notre foi, it is our faith, நம்முடைய நம்பிக்கை, qui est petite, அதுதான் மிக குறுகியதா இருக்கு. அது எல்லை இல்லாமல் இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை மிக மிக குறுகியதாக இருக்கிறது. இதுதான் விஷயம். C'est notre foi qui, which is, ஏனா is, petite. ஏன் வந்துன்னா ஃபுவாங்கிறது ஃபெமினைனா இருக்கிறதுனால அது பத்தித்துன்னு வருது. அதே வந்து ஃபுவா வந்து ஒரு மாஸ்குலின் வேர்டா இருந்தா பத்தின்னு இருக்கும், கடைசியில ஈ வராது, அது பிஇ டிஐ டின்னு இருக்கும். இந்த லாஸ்ட் டி வந்து இதாயிடும், சைலண்ட் ஆயிடும். அப்ப பத்தின்னு வந்துருக்கும். இது வந்து ஃபெமினைனா இருக்கிறதுனால பத்தித் அப்படின்னு வரும். அந்த பத்தித்துங்கிறதுல இருக்கிற இத்தை வந்து நல்லா உச்சரிக்கணும். ஸோ நான் இப்போ ரிப்பீட் பண்றேன். Le pouvoir du suprême est infini, c'est notre foi qui est petite. vingt-trois août mille neuf cent cinquante-quatre. இன்னொன்னு கவனிக்க வேண்டியது, இந்த டியூன் வந்திருக்கு. டியூ is equal to நான் பலமுறை சொன்னதான் எல்இ ல பிளஸ் அந்த ஆஃப் தங்கிறது, ல பிளஸ் தங்கிறது தான், சாரி, the plus ல, அதுதான் சேர்ந்து த பிளஸ் ல தான் சேர்ந்து டியூன் ஆயிருக்கு. அப்ப ஆஃப் அப்படிங்கிறது of the supreme, the power of the இங்கிலீஷ்ல ஆஃப் தனியா த தனியா வரும். இந்த ஆஃப் the சேர்ந்து டியூன் வந்திருக்கு. அதனால த பிளஸ் ல ஞாபகம் வச்சுக்கோங்க. Merci beaucoup.